தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், big topic with Karthik Mayakumar. கேப்ஷனை பார்த்துட்டு பல பேரும், ப்ரோ இதெல்லாம் சாத்தியமா, பாகிஸ்தான் சோல்ஜர்ஸோட பேண்ட்டை ஆப்கானிஸ்தான் சோல்ஜர்ஸ் உருவி இருக்காங்களா அப்படின்னு பல பேரும் நினைக்க ஆரம்பிச்சிருக்கலாம். நடக்காததை கேப்ஷனாக வைக்கல மக்களே, நடந்திருக்கு. ஆதாரங்கள் தானே கேட்குறீங்க. இதை பற்றி தான் நிறைய விஷயங்களை பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். afghanistan vs Pakistan ரெண்டு நாடுகளுக்கு இடையில சமீப காலமாக பிரச்சனை விஸ்வரூபம் எடுத்து போய்கிட்டு இருக்கா. இதில் ரெண்டு நாடுகளும் மாறி மாறி தாக்கிக்கிட்டாங்களா. இப்போ அனதர் ரவுண்டு ஆரம்பித்து சரியான அட்டாக்குங்க ரெண்டு தரப்புலையும். முதல்ல பாகிஸ்தான் அட்டாக்கை பற்றி சொல்லிடுறேன். இந்த ஆப்கன் தாலிபான்ஸோட போஸ்ட் இருக்குல்ல, அதில் பெரும்பாலான போஸ்ட் அடித்து காலி பண்ணாங்க. இது இல்லாமல் தாலிபான் நகர்சார் போஸ்ட் இருக்குல்ல, அதையும் அடித்து ஒட்டு மொத்தமாக கதையை முடிச்சிட்டாங்க. இது போதாதுன்னு ஆப்கனோட டேங்க் இருக்குல்ல, ஒரு சில டேங்க்ஸு, அதில் ஒரு டேங்க் அவங்க டெஸ்ட்ராயே பண்ணியிருக்காங்களாம். இதெல்லாம் சார்ந்து வீடியோ எவிடன்ஸையும் பாகிஸ்தான் ராணுவமே வெளியிட்டிருக்கு. ப்ரோ ஏதோ அது இதுன்னு சொன்னீங்க, ஆனால் ஆப்கானிஸ்தான் பயங்கரமாக அடி வாங்கியிருக்க மாதிரி இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்க. இது ஜஸ்ட் கான்டென்ட்டோட பத்து பர்சன்ட் மட்டும் தான். போக போக உங்களுக்கே புரியும். அந்த காட்சிகளை காட்டுறேன். முதல்ல இந்த காட்சிகளை பார்த்துட்டு வந்துருங்க.
பாகிஸ்தான் கிட்ட போயிட்டு ஏங்க இப்படி விடாப்படியாக அவங்க மேலே அடிச்சுக்கிட்டே இருக்கீங்க, ரிலாக்ஸ் பண்ணுங்களேன் அப்படின்னு கேட்டால் அவங்க என்ன தெரியுமா சொல்கிறாங்க? ஏங்க நாங்கள் சும்மா தான் இருக்கோம், அவங்க தான் பயங்கரவாதிகளை வச்சு எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தில் ஈடுபடுறாங்கன்னு பாகிஸ்தான் சொல்லுது. பாகிஸ்தான் பேசுகிற பேச்சா இது? அவங்க இதை பேசலாமா தகுதி இருக்கா? ஆக்சுவலாக முதல்ல பிரச்சனை ஆரம்பிச்சது பாகிஸ்தான் தான். ஆப்கானோட வெளியுறவுத்துறை அமைச்சர் இந்தியா வந்தாருங்க, அவ்வளோதான். இதில் கடுப்பான பாகிஸ்தான் ராணுவம் விமானங்களை ஏவி ஆப்கானிஸ்தான் மேலே குண்டு போட வச்சது. அப்போ யார் இங்கே பிரச்சனை காரணம்? இதே பொழப்பா போயிச்சுல, எல்லா விஷயத்தையும் பிரச்சனையை ஆரம்பிச்சு விட்டு அதுக்கப்புறம் ஆப்போசிட்ல இருக்கவங்க மேலே பழிய போகிறது. ஆப்கன் தாலிபான் அண்ட் டெஹ்ரிக் ஐ தாலிபான் பாகிஸ்தானை பேஸ் பண்ண இவங்க ரெண்டு தரப்பும் சேர்ந்து பாகிஸ்தான் ராணுவத்தை கபலீகரம் பண்ணியிருக்காங்க. என்ன அடின்றீங்க? பாகிஸ்தான் மிலிட்ரி இருக்குல்ல, அவங்களால ஃபேஸ் பண்ணவே முடியல. இந்த ரெண்டு தரப்போட அடியை தாங்கவே முடியல. பாகிஸ்தான் ஆர்மி அவங்களோட டேங்க்ஸு, வெப்பன்ஸு, அவளை ஏன் யூனிஃபார்ம்ஸு, இன்னும் இன்டெப்த்தாக சொல்லணும்னா அவங்களோட பேண்ட்டு, இதெல்லாம் விட்டுட்டு ஓடி இருக்காங்க தலை தெரிச்சு. அப்பேற்பட்ட அடி வாங்கியிருக்காங்க. நீங்கள் மட்டும் எங்களோட போஸ்ட்டை பிடிப்பீங்களா, நாங்கள் பிடிப்போம்னு சொல்லிட்டு பாகிஸ்தானோட போஸ்ட் சில போஸ்ட்டை ஆப்கன் பிடிச்சிருச்சு, அவங்க கண்ட்ரோல் எடுத்துக்கிட்டாங்க. அவங்க இப்போ ரொம்ப பயப்படுறது எதுக்கு தெரியுமா? பாகிஸ்தான் சோல்ஜர்ஸ்லாம் அவங்களாம் வீரர்கள்னு சொல்கிறதுக்கே அந்த வார்த்தைக்கு அவமானம்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்களாம் வண்டி ஓட்டே பயப்படுறாங்க இப்போ பாகிஸ்தான் சோல்ஜர்ஸ்லாம். எங்கே இந்த வண்டியில் போனால் நம்மையும் அடிச்சு காலி பண்ணுறாங்கன்ட்டு இப்போ ஏற்பட்ட பயத்தில் இருக்குது. பாகிஸ்தான் இந்த கைபர் பக்துன்குவா இருக்குல்ல, இதை கூடிய சீக்கிரமே இழந்தாலும் ஆச்சரியப்படுத்திக்கல மக்களே. ஏன்னா இதை சுற்றி கான்ஃப்ளிக்ட் அவ்வளோ பெருசாக போய்கிட்டு இருக்கு. வாங்கின அடியில் பல உயிர்கள் வேற போயிருக்கா. எந்த நாட்டில் மனுஷ உயிர் போனாலும் எல்லாரும் இறக்கப்படும், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் பயங்கரவாதிகள் உயிர் எடுக்கப்படுது அப்படின்னா அதுக்கு நம்ம இறக்கப்படுவோமா என்ன? ஏன்னா அதில் ஒரு பயங்கரவாதி உயிரோடு இருந்தாலும் உலகம் முழுக்க எத்தனை மக்கள் கொல்லப்பட அவன் காரணமாக இருப்பான். இங்கெல்லாம் இறக்கம் காட்டவே கூடாதுங்க. வழக்கம் போல் இந்த கொல்லப்பட்ட பாகிஸ்தான் சோல்ஜர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்கள சோல்ஜர்ஸ்னு சொல்கிறதா பயங்கரவாதி இயக்கத்துக்கு ட்ரைனிங் கொடுக்கணும்னு சொல்கிறலாம் தெரியல. அவங்களோட ஃபியூனரலுக்கு இந்த பாருங்க, பாகிஸ்தான் ராணுவத்தோட முக்கியமான அதிகாரிகளாக வந்திருக்காங்க. எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குல்ல, நம்ம கூட கான்ஃப்ளிக்ட் ரைஸ் ஆகும்போதும் இதே போல விஷயம் நம்ம பார்த்துருந்தோம். இந்திய ராணுவமே அவ்வளோ தூரம் இதை ஆட்சேபிச்சிருந்தாங்க. ஏயா உங்களுக்கு வேறு அறிவே இல்லையா? பயங்கரவாதிகளை கொன்னா ராணுவத்திலேருந்து வரீங்க எல்லாருமே ஃபியூனரலுக்கு, அப்போ எல்லாரும் ஒன்று தானே, இதைத்தானே நாங்களும் சொல்கிறோம், உலகம் நம்ப மாட்டுது அப்படின்னு நாம அந்தளவுக்கு ஆட்சேபனை தெரிவிச்சிருந்தோம். அதே காட்சி தான் இப்போ பார்க்க முடியுது. ஆனால் என்ன, குழந்தைங்க, ஏன்னா கொல்லப்பட்டவங்களுக்கும் குடும்பம் இருக்கும்ல, அவங்க குழந்தைங்க இருப்பாங்களே, அவங்க முன்னாடி இறுதி ஊர்வல நிகழ்வு நடந்துச்சுங்க.
பாகிஸ்தான் ஒரு ஃபேக் நரேட்டிவை செட் பண்ணிட்டு இருக்க, கவனிச்சிங்களா? என்ன தெரியுமா சொன்னாங்க? நாங்கள் அடி வாங்கணுமா? நாங்களாம் வாங்கலை. இந்த ஆப்கானிஸ்தானை நாங்கள் துண்டக்கான துணியாங்கன்னு ஓட விட்டுருக்கோம். அவங்க தான் எங்கள் காலில் விழாத குறையாக கெஞ்சுறாங்க, சீஸ்ஃபயரை கொண்டு வாங்க கொண்டு வாங்க அப்படின்ட்டு. அதனால் போனால் போதுன்னு இறக்கப்பட்டு நாங்கள் அந்த சீஸ்ஃபயரை கொண்டு வந்தோன்னு பாகிஸ்தான் சொல்லுது. நம்புற மாதிரி இருக்கா? ஆப்ரேஷன் சிந்தூர் டைமில் நம்மகிட்ட கெஞ்சுற நாடு பாகிஸ்தான். ஆனால் இப்போ அந்த டெம்ப்ளேட் ஸ்டேட்மெண்ட் அப்படியே இங்கே பொறுத்திருக்காங்க பார்த்தீங்களா? ஆப்கானிஸ்தான் இவங்க கிட்ட கெஞ்சிச்சான். ஆனால் இது ஃபேக்காக ஃபேக்டான்னு கேட்டிங்கன்னா பாகிஸ்தான் சொல்கிறது எப்போ உண்மையாக இருந்திருக்கு? முழுக்க முழுக்க ஃபேக்கு தான். ஃபேக்ட் என்ன தெரியுமா? நான் சொல்கிறத விட வீடியோவை காட்டுறேன் பாருங்க. இந்த பாகிஸ்தானோட போஸ்ட் இருக்குல்ல, அதை ஆப்கானிஸ்தான் கேப்சர் பண்ணிச்சு. கேப்சர் பண்ண பிற்பாடு அந்த சோல்ஜர்ஸில் சில பேரை ஹாஸ்டேஜஸாகவும் பிடிச்சிட்டாங்க. பாகிஸ்தான் சோல்ஜர்ஸை ஹாஸ்டேஜஸாக பிடிச்சது ஒரு பக்கம், அந்த போஸ்ட்டில் வெப்பன்ஸ் இருக்கும்ல, அது எல்லாத்தையும் சீசம் பண்ணிட்டாங்க. இப்போ சொல்லுங்க, யார் காலை பிடிச்சி யாரு கெஞ்சிருப்பா?
نور یې کو ډېر کو بیا ودرولې. ماشاءالله، الحمدلله، دا د غنیمت سامان ده. تقریبا څو ټوپکان دي، درې، څلور، پنځه، شپږ.
د ستړیا خبرې منظر کې سره له ملګرو سره
چای کې راولې. چای ودرې. ته دا بتۍ ورته ونیسه، بتۍ دې ته راکړه، دې ته ونیسم.
சரண்டர். பாகிஸ்தான் ராணுவத்துக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு தாரக மந்திரம் சரணடைகிறது. அதுதான் இங்கே நடந்திருக்கு. என்ன ப்ரோ, ஆள் இந்த அளவுக்கு உயரமாக இருக்காரு, பேண்ட்டு தொப்புளுக்கு மேலே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இது அவரோட பேண்ட்டு கிடையாது. பாகிஸ்தான் சோல்ஜர்ஸ் இருக்காங்களே அவங்களோட பேண்ட்டு. இதை விட வெட்கக்கேடு எங்கன்னா ஏற்படுமாங்க? இப்போ ஏற்பட பாகிஸ்தான் தான் இந்தியா விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்கு இந்த லட்சணத்தில். இந்த ஆப்கானை சேர்ந்தவங்க என்ன பண்ணியிருக்காங்க, சரணடைஞ்ச பாகிஸ்தான் வீரர்கள், ஆஹா அந்த வார்த்தையை அசிங்கப்படுத்த விரும்பல, பாகிஸ்தான் துருப்பினர் அவங்களோட பேண்ட்டு, வெப்பன்ஸ் இது எல்லாத்தையும் உருவிட்டு போட்டு ஓடி போயிருக்காங்க. அதில் சில பேரை நாங்கள் கேப்சர் பண்ணி கூட்டம் வந்துட்டோம்னு சொல்லி அது வீடியோவை பதிவு பண்ணி வெளியிட்டிருக்காங்க. இதை பாருங்க அவங்களோட வீரத்தை அப்படின்னு அவங்க கிண்டல் பண்ணுறாங்க. பாகிஸ்தான் சோல்ஜர்ஸை அவங்க கிண்டல் பண்ணுறாங்க. தாலிபான் இருக்காங்களே அவங்க இந்த காட்சிகளை டிஸ்பிளே பண்ணாங்க பாருங்க, அதை நீங்கள் கண்டிப்பாக பார்த்தே ஆகணும். அதுவும் மக்கள் மத்தியிலேயே துப்பாக்கியில் அந்த பேண்ட்டை சொருவி தூக்கி காட்டுறாங்க ஃபுல்லாக மக்கள்கிட்ட, பாருங்க பாகிஸ்தானோட வீரத்தை அப்படின்னு. ஆப்கான்ல
د ولس جواب یې دغه دی چې خپل پتلونونه درنه پاتې دي او لنګونو کې تللي وئ.
دغه دی.
نو دا زمونږ د خوا نه د ولس جواب دی.
محترم میناناک صاحب، ستا پیغام هم اورو. او ستا
نو پیغام دا دی، موږ بار بار دا وایو چې موږ د خپل افغان اسلامي امارت مجاهدینو سره اوږه په اوږه ولاړ یو.
دا ماشینې.
د دې شجاعت او میړانې ته سلام. پاکستانیو رسنیو خو صرف ګډه کړې ده چې دومره او دومره.
பாகிஸ்தான் ராணுவத்துக்கு ஆல் டைம் ஆப்ஷன்னா ஒன்னே ஒன்று தான், சரணடைகிறது. அதே தான் இங்கேயும் நடந்திருக்கு.
தாலிபான் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த பேண்ட் எல்லாத்தையும் ரைஃபிளில் வச்சு காட்டினாங்கன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த மக்கள் மத்தியில். அந்த காட்சியை திரும்ப திரும்ப லூப்பில் பார்க்குற பல பேரையும் நம்ம பார்க்க முடியுது. இப்போ சொல்ல சொல்லுங்க பாகிஸ்தான் கிரிக்கெட்டர்ஸை, எப்படி இப்படி கை காமிச்சாங்களே ஆறுக்கு பூஜ்ஜியம்னு, ஏதோ நம்ம ஜெட்டை அவ்வளோ காலி பண்ணாங்க அப்படின்ட்டு. அந்த வார்த்தையெல்லாம் நான் சொல்ல விரும்பல மக்களே, அந்த சில வார்த்தைகளாம் சொல்ல விரும்பல. இப்போ சொல்லுங்கடா ஆறுக்கு பூஜ்ஜியம்னு. ஏன்னா ஆப்கானிஸ்தான் கிட்டே இவ்வளோ அடி வாங்கியிருக்கீங்க, இந்திய ராணுவத்துக்கிட்ட யோசிச்சு பாருங்க. ஆப்ரேஷன் சிந்தூர்ல ஜெயிக்கலப்பா, நாங்கள் தான்ப்பா ஜெயிச்சோம் அப்படின்னு பாகிஸ்தான் ஏற்கனவே ஃபேக் நரேட்டிவை உலகத்துக்கு அறிமுகப்படுத்தினாங்களா? நாம் ஆதாரப்பூர்வமாக அதை தோல் உரிச்சு காண்பிச்சோமா? இப்போ ஆப்கான் கிட்டே இதே வேலையை பார்த்துருக்கு, நாங்கள் தான் சண்டையில் ஜெயிச்சோம் அப்படின்ட்டு. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க, கார்கில் யுத்தமாக இருக்கட்டும், பாகிஸ்தான் எதிர்த்து நம்ம போட்ட பல யுத்தங்களாக இருக்கட்டும், அதில் ஜெயிச்சது யாருங்க? இந்தியாவா? ஆனால் பாகிஸ்தான் மக்களை இன்னும் அந்த கவர்மெண்ட் நம்ப வச்சுட்டு இருக்கு, நாம தான் போர்களில் ஜெயிச்சோம் அப்படின்ட்டு. அப்போ அந்த மக்கள் நிலைமை யோசிச்சு பாருங்க, எவ்வளோ பரிதாபத்துக்கு உட்பட்ட மக்கள்னு. இதெல்லாம் நம்பிக்கிட்டு வேற இருக்காங்க. இப்போ அதே நரேட்டிவை பாகிஸ்தான் செட் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் டிஜிட்டல் யுகத்தில் வாழ்ந்துகிட்டு இருக்கோம், எங்கே இது நடந்தாலும் ஆதாரங்கள் வீடியோ வெளியே வந்துருதா? அதை மறந்துட்டு பாகிஸ்தான் பழைய அஜெண்டா இன்னும் செட் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன இருக்கு, ஆப்கானிஸ்தான் மக்களை ஏமாற்ற முடியல, அந்த மக்கள் செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் பாகிஸ்தானுக்கு கொடுத்துருக்க பதிலடி இருக்குல்ல, இதுக்கப்புறம் பாகிஸ்தான் எங்கள் நாடு மேலே குண்டு போகிறதுக்கு அஞ்சு நடுங்கணும், அப்பேற்பட்ட அடி அடிச்சிருக்கோன்னு அந்த மக்கள் வீதியில் இறங்கி அப்படி செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சொல்லி வச்ச மாதிரி ஒரே நேரத்தில் ரெண்டு செலிப்ரேஷன் மக்களே. ஒரு பக்கம் பாகிஸ்தான் ஆட்சி காலி பண்ண செலிப்ரேஷனா, இன்னொரு பக்கம் ஆப்கானிஸ்தான் பங்களாதேஷ கிரிக்கெட்ல பார்த்தீங்கன்னா இருநூறு ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி இருக்கு ஓடிஐல. அதுவும் தொடர்ந்து எல்லா தொடர்களையும் ஜெயிச்சுக்கிட்டு இருக்கு ஆப்கானிஸ்தான் கிரிக்கெட் டீம். ஸோ கிட்டத்தட்ட இந்தியா மாதிரி தான் ஆப்கான் ஒரு குட்டி இந்தியான்னு சொல்லலாம். நாம எப்படி கிரிக்கெட் ஒரு மார்க்கம் மாதிரியே பார்த்துக்கிட்டு இருக்கோம், அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து, அதே மாதிரி தான் அங்கேயும் மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஒரே நேரத்தில் ரெண்டு அதிரடி வெற்றிகளா அந்த மக்களை கையில பிடிக்க முடியல, அவ்வளோ செலிப்ரேஷன். அதுவும் அந்த நாட்டு சோல்ஜர்ஸை தோளில் தூக்கி அவங்கள வாயார வாழ்த்தி இனிப்புகள் கொடுத்து அப்படி செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க.
இதுக்கப்புறம் என்ன ப்ரோ, ஆப்கான் அடிச்சிட்டாங்க சைலண்டாக போயிடுவானு கேட்டிங்கன்னா எனக்கு அப்படிலாம் தோணலை. ஏன்னா பாகிஸ்தான் அவங்க எதிர்த்துருக்காங்களே, எப்போ வேணாலும் முதுகில் குத்துற வேலையை பாகிஸ்தான் பண்ணுவல. அதனாலேயே இந்த ஆப்கான் ஃபோர்ஸ்லாம் ரெடியாக இருக்காங்க. எந்த அளவுக்கு ரெடியாக இருக்காங்கன்னு நீங்களே பாருங்க. ஒரு நாட்டோட இராணுவத்தை இன்னொரு நாடு சிதைச்சிக்கிட்டு இருக்கு. அந்த நேரத்தில் அந்த சிதைக்கப்பட்ட நாட்டோட பிரைம் மினிஸ்டர் என்ன பேசணும், எப்படி ரியாக்ட் பண்ணணும்? ஆனால் பாகிஸ்தான் பிரைம் மினிஸ்டர் என்ன தெரியுமா பண்ணிட்டு இருந்தாரு? இந்த ஈஜிப்தில் காசா அமைதி ஒப்பந்தம் சார்ந்து கையெழுத்திடுற நிகழ்ச்சி நடந்துச்சுல, ட்ரம்ப்லாம் வந்திருந்தாப்புல. அப்பா ஒரு போட்ட சோப்பு இருக்கு பாருங்க ட்ரம்ப்புக்கு. பாகிஸ்தான் அவ்வளோ அடி வாங்கிட்டு இருக்கு, இவர் அங்கே போய் சோப்பு போட்டுக்கிட்டு இருக்காப்புல. என்ன சொன்னார் தெரியுமா? நான் திரும்பவும் பரிந்துரைக்கிறேன், அமைதிக்கான நோபல் பரிசுக்கு தகுதியான தலைவர் என் தலைவர் தான் அப்படின்னு ட்ரம்ப்பை வாயார வாழ்த்துறாப்புல. ட்ரம்ப் லிட்டரலாக சிலாகிச்சிட்டாருங்க. நான் அப்பயே நினச்சேன், இந்த அளவுக்குலாம் ட்ரம்ப் மூஞ்சிக்கு நேரம் சோப் போட்டதில்ல யாருமே, இந்த மனுஷன் இப்படி போடுறாரு, கண்டிப்பாக ட்ரம்ப் கரைஞ்சிருவார்னு நினச்சேன். இப்போ ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு ட்ரம்ப், என்னால் ஆனந்த கண்ணீர் அடக்க முடியல, அந்த அளவுக்கு என்ன அவர் புகழ்ந்து தள்ளினாரு. நோபல் பரிசுக்கு இந்த அளவுக்கு யாரும் என்ன நாமினேட் பண்ணுன்னு தலைவர் ஃபீல் பண்ணிட்டாப்ல. அந்த அளவுக்கு ஷெரீஃப் பேசி வச்சுக்கிறார். ஆனால் அங்கே நடந்தது என்ன, இங்கே என்ன வேலையை பார்த்துட்டு இருக்காருல, இவருக்கு பேர் பாகிஸ்தான் பிரைம் மினிஸ்டர் வேற.
Today again, I would like to nominate this great president for Nobel Peace Prize.
because I genuinely feel that he is the most genuine and most wonderful candidate for Peace Prize, because he has brought not only peace in South Asia, saved millions of people, their lives. And today, here in Sharm el-Sheikh, achieving peace in Gaza is saving millions of lives in the Middle East. Mister President, I would like to salute you for your, for your exemplary leadership, visionary leadership. And I think that you are the man this world needed most at this point in time. World would always remember you as a man who did everything, went out of the way to stop seven and today eight wars.
மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான். இப்போ சில ஆர்வ கோளாறுங்க என்ன தெரியுமா சொல்றீங்க, Islam is a religion of வாரா. அதாவது இஸ்லாம்னாலே போருக்கான மார்க்கம்னு சொல்றாங்க சில பேர். இந்த வன்ம விஷயங்களை எப்பதான் களையிறதுன்னு தெரியல மக்களே. உன் மார்க்கம் உனக்கு பெருசுனா மற்றவங்க மார்க்கம் அவங்களுக்கு பெருசு, எல்லாத்தையும் மதிக்கணும். அதை விட்டு இது போலாம் பேசலானுங்கன்னா என்னத்தை சொல்றதுன்னு தெரியல. சரி, நான் சில கேள்விகளை கேட்குறேன், அதுக்கு அந்த ஆர்வ கோளாறுகள் பதில் சொன்னா இதை ஏற்றுக்கலாமே. இந்த முதலாம் உலகப் போர் யார் ஆரம்பிச்சா? முஸ்லிம்ஸா? இல்லை. யார் இரண்டாம் உலகப் போர் ஆரம்பிச்சா? முஸ்லிம்ஸா? இல்லை. யாரு ரெண்டு அணுகுண்டுகளை ஜப்பான் மேலே போட்டா? முஸ்லிம்ஸா? இல்லை. யாரு ஈராக்ல மில்லியன் கணக்கான மக்களை கொன்று குவிச்சா? முஸ்லிம்ஸா? இல்லை. யார் ஆப்கான்ல லட்சக்கணக்கான மக்களை கொன்று குவிச்சா? முஸ்லிம்ஸா? அதுவும் இல்லை. அவ்வளோ ஏன் வியட்நாம்ல அவ்வளோ மக்களை கொண்டு குவிச்சது முஸ்லிம்ஸா? ஸோ எதை வச்சு Islam is a religion of வார்னு claim பண்ணுறானுங்கன்னு தெரியல. எல்லாத்துலேயும் மார்க்கம் சார்ந்து விஷயத்தை பரப்புறீங்கன்னா உங்களெல்லாம் மனுஷங்கடா சொல்றது. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க. வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.